முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்த பல்வேறு விதமான வழிபாடுகள் உண்டு. அதுல ரொம்ப பிரபலமானதும் முக்கியமானதும் காவடி சுமந்து வருவது. முருகனுடைய அபிஷேக பொருட்கள், அவனுக்கு அர்ப்பணிக்கவிருக்கும் பொருட்களை எல்லாம் காவடியிலே கட்டி தோளிலே சுமந்து பாத யாத்திரையாக வந்து அந்த கோவில்ல அதை கொடுப்பாங்க. பல்வேறு விதமான காவடிகள் உண்டு. பால், பன்னீர், மச்சம், மலர்னு இப்படி காவடி சுமந்து வர்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த ஊர்ல ரொம்ப வித்தியாசமா சர்ப்பக்காவடி அப்படின்னு ஒண்ணு உண்டு. ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பாங்களாம். அவங்கவங்களுடைய ஊர் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அந்தந்த ஊர்லேயே இருக்கிற கோயில்ல நாற்பத்தி ஒரு நாட்கள் ஊரே சேர்ந்து விரதம் இருக்குமா. அந்த கால இடைவெளியில ஒரு சர்ப்பம் அந்த கோயில்ல வந்து குடியேறுமா. நாற்பத்தி ஓராவது நாள் விரதம் முடிந்த பிறகு அந்த சர்ப்பத்தை ஒரு கூண்டுல அடைத்து கொண்டு திருச்செந்தூருக்கு பிரயாணமாக வந்து கோவிலினுடைய வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்து கடற்கரை பக்கத்துல முருகனுக்கு அர்ப்பணிக்கும் விதமாக அந்த சர்ப்பத்தை திறந்து விட்டுடுவாங்களாம். இந்த சர்ப்ப காவடி மற்றைய ஊர்களில் அவ்வளவு பிரபலமான தெரியல. ஆனா திருச்செந்தூர்ல ரொம்ப முக்கியமான வேண்டுதலாக இருக்கு. ஊரினுடைய நன்மைக்காக எடுக்கப்படும் சர்ப்பக்காவடி அதனுடைய சின்னமாகவும் சர்ப்ப தோஷங்களுக்கான பரிகாரமாகவும் மக்கள் வச்சுட்டு போற நாகராஜாக்களுடைய சிலையைத்தான் இந்த இடத்துல பாக்குறீங்க. இந்த ஸ்தலத்தினுடைய தெற்கு வாசல் சண்முக விலாச மண்டபம். அந்த மண்டபத்தின் வழியாக உள்ள வந்தோம்னா நமக்கு நேர் எதிரே ஆறுமுக பெருமான் சண்முகரனுடைய சன்னதி இருக்கு. அவருக்குன்னு தனியா துவாரபாலகர்கள், அந்த மூர்த்திக்குன்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய விசேஷமான வழிபாடுகள்னு தனித்துவம் நிறைந்த சன்னதி இந்த ஸ்தலத்தினுடைய விசேஷ சன்னதி. சீர்மிகு செந்தூர் நிகழ்ச்சியில இன்னைக்கும் நாம திருச்செந்தூர் திருத்தலத்துல நடந்த மற்றொரு அற்புதத்தை பத்தி பார்க்க போறோம். பதினேழாம் நூற்றாண்டு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் மதுரையை திருமலை நாயக்க மன்னர் ஆட்சி செய்து வந்த காலம். அப்பத்தான் காலனியர்கள் இங்கே வந்து நம்மோட பரிவர்த்தனை செய்யும் விதமாக கடற்கரை பகுதிகளெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிக்க ஆரம்பித்த காலம். டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் தான் முதல்ல வந்து கால் பதிச்சவங்க.
இங்கிருந்து முத்து வியாபாரம் செய்வதற்காக வேண்டி வந்தவர்கள். இதற்கு நடுவில் டச்சுக்காரர்களுக்கும் போர்ச்சுகீசியர்களுக்கும் நடுவே ஒரு போட்டியாக வந்து அது போர் அளவுக்கு வெடிச்சுது. அந்த ப போட்டியில் எந்த பக்கத்தில் இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. போர்ச்சுகீசியர்களை அடித்து ஓரம் கட்டுவதில் டச்சுக்காரர்களும், டச்சுக்காரர்களை எதிர்ப்பதில் போர்ச்சுகீசியர்களுமாக மாறி மாறி அவர்கள் அடித்து கொண்டதில் நம்ம பக்கத்திலையும் நிறைய சேதாரம் ஏற்பட்டது. இந்த நிலையில போர்ச்சுகீசியர்கள் திருச்செந்தூர் தலத்தை ஒரு பாசறை மாதிரி தேர்ந்தெடுத்து இங்கே முகாமிட்டு கொண்டிருந்தாங்க. அப்போ திருச்செந்தூர் இவ்வளவு பெரிய நகரமாக இல்லை, கோயிலும் அதை சுற்றி இருந்த பகுதிகள் தான். கோயில் மண்டபங்கள் தானேன்னு இந்த மண்டபங்கள்லேயே வந்து அவங்க பாசறை மாதிரி கட்டிக்கிட்டு இங்கே தங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இங்க இருந்த மக்கள், திருசுதந்திரர்கள் இவங்கெல்லாம் போய் மன்னரிடத்தை முறையிட, மன்னருடைய பிரதிநிதியாக இருந்த வடமலையப்ப பிள்ளை, அவர் ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி, திருநெல்வேலியிலிருந்து அரசினுடைய அந்த அதிகாரங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தவர். அவர் நல்ல விதமாக பேசி இதற்கு ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு திருச்செந்தூருக்கு புறப்பட்டு வரார். வந்த வடமலையப்ப பிள்ளையினிடத்தே இந்த இடத்தை காலி செய்ய முடியாதுன்னும் இவர்கள் இங்கே இருந்து தான் இந்த பாசறையை நடத்துவாங்க அப்படின்னு திட்டவட்டமாக அவங்க சொல்ல, இதை எதிர்த்து உள்ளூர் மக்கள், திருஸ்வதந்திரர்கள், நாயக மன்னருடைய படையிலிருந்து ஒரு சிறிய பகுதி எல்லாருமா சேர்ந்து இவர்களோடு போரிட்டாங்க. அதிலே பரங்கியர்கள் ஒரு மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இறந்து போன டச்சுக்காரர்களுக்கு நஷ்ட ஈடாக ஒரு பெரிய தொகையை அந்த அரசாங்கம் கேட்க வடமலையப்ப பிள்ளை அதையெல்லாம் தர முடியாதுன்னு மறுத்துடுறார். பல நாள் இங்கே தங்கி இருந்தவங்க அந்த நஷ்ட ஈடும் வந்து சேராத கோபத்துல பூஜையில இருந்த சண்முக பெருமானுடைய திருமேனியையும் நடராஜருடைய திருமேனியையும் வலுக்கட்டாயமாக கோயிலிலிருந்து மக்களுடைய எதிர்ப்பை எல்லாம் மீறி எதிர வந்தவர்களெல்லாம் அடித்து நொறுக்கிவிட்டு கப்பல்ல ஏத்தி கொண்டு போயிடுறாங்க. இலங்கைக்கு கொண்டு போகிறதுக்கு இருந்த அந்த திருமேனிகள் பாதி வழியிலேயே கடல்ல பெரிய ஒரு புயற்காற்று வந்து க கப்பல்ல இருந்த கணத்தை குறைச்சா இந்த புயலை எதிர்த்து நாம போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதிகமான எடையோடு இருந்த சண்முகருடைய திருமேனியையும் நடராஜ விக்கிரகத்தையும் கடல்ல போட்டாங்க. கடல்ல போட்ட அடுத்த நிமிஷம் அந்த புயல் காற்று அடங்கியதாம். இந்த விக்கிரகங்கள் இருந்ததுனால தான் இப்படி வந்தது அப்படின்னு பயந்தவர்கள் இதிலிருந்து நாம விலகி போயிடுவோம்னு தள்ளி போயிடுறாங்க. கடலிலே சேர்க்கப்பட்ட அந்த திருமேனிகள் எங்க இருக்குங்கிறத தேடி கண்டுபிடிக்க முடியாத பக்தர்கள் எல்லாம் வருந்திய பொழுது வடமலையப்ப பிள்ளையினுடைய கனவுல காட்சி தந்த முருகப்பெருமான் தான் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்ட சில குறியீடுகளை முன்வைக்கிறார். ஒரு கலம் எடுத்துக்கொண்டு நீங்க க கடல்ல அந்த கலத்தை ஓட்டிக்கிட்டு வாங்க, வரும் பொழுது தான் இருக்கும் இடத்தை நெருங்கின பொழுது ஆகாயத்திலே கருடன் வட்டமிட்டு காட்டும்னும் கடல் நீரில எலுமிச்சம்பழம் மிதந்து வரும்னு சில மங்கள சின்னங்களை குறிப்பிட்டு சொல்றார். அதன்படியே இவர்களும் ஒரு கப்பல் எடுத்துக்கிட்டு கடல்ல செலுத்தி கொண்டு போன பொழுது முருகன் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நெருங்கின பொழுதே அந்த சின்னங்கள் எல்லாம் இவர்களுக்கு தென்பட அந்த இடத்துல ஆழ்கடல்ல குதித்து முத்தெடுக்கக்கூடிய சிலருடைய உதவியோடு அவர்கள் கடலுக்கு ஆழத்துல போய் திருமேனியை கண்டுபிடித்து மேலே கொண்டு வந்தாங்க.
பெரிய கோலாகலத்தோடு தங்களினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சண்முக பெருமான் மீண்டும் திருச்செந்தூருக்கு திரும்பி வந்து ஆஸ்தானத்தில் எழுந்தருள பண்ணப்பட்ட அந்த வரலாற்று சிறப்பான நிகழ்ச்சி ஒரு அதிசயம். முருகப்பெருமான் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் அப்படிங்கிறத நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. சீர்மிகு செந்தூர் நிகழ்ச்சியில இன்றைய தினம் திருச்செந்தூர் கோவிலினுடைய உள்பிரகாரங்களை தரிசனம் பண்ண போறோம். திருச்செந்தூர் ஆலயத்துல இன்னைக்கு மூன்று பிரகாரங்கள் ஒரு கணக்கு மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் தந்திர நூல்கள் சிலது செந்திலம்பதியில ஐந்து பிரகாரங்கள் இருக்கிறதாகவும் சொல்லுது. வெளியில இருக்கக்கூடிய இந்த பிரகாரத்திற்கு சூரசம்ஹார பிரகாரம் அப்படின்னு பேரு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலினுடைய முதல் பிரகாரத்தின் வடக்கு பக்கத்துல இருக்கும். இங்கே நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ஸ்தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய திருமாலினுடைய சன்னதி. கிடந்த கோலத்துல ரொம்ப பிரம்மாண்டமான வடிவத்தோடு திருமால், நின்ற கோலத்துல வெங்கடாஜலபதின்னு இப்படி இரண்டு வடிவங்கள்ல இந்த சன்னதியில எழுந்தருளி இருக்கார். தன்னுடைய மாமனுக்கு வடக்கு பகுதியை கொடுத்து, ஏன்னா முருகப்பெருமானுடைய சக்திகளாக இருக்கும் வள்ளி தேவானை அம்பிகை இவங்க இரண்டு பேரும் திருமாலினுடைய மகள் அப்படிங்கிற ஸ்தானத்துல தான் வைத்து புராணங்கள் சொல்லி இருக்கு. அதனால தன்னுடைய மாமன் முறையிலே வரக்கூடிய திருமாலுக்கு இந்த பிரகாரத்துல ஒரு இடம் கொடுத்து அவரை வழிபடக்கூடிய வைணவர்களை கொண்டே இந்த ஸ்தலத்திலே அவர் சன்னதியில் பூஜைகள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அழகான அமைப்போடு இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் ஏற்படுத்தி வச்சிருக்கார். உள்ள பார்க்கக்கூடிய திருமேனிகள் எல்லாம் நாயக்கர் காலத்திலே ஏற்படுத்தப்பட்ட திருமேனிகள். அந்த திருமேனியினுடைய அமைப்பு, ஆபரணங்கள், ஆடை, இதனுடைய அலங்காரம் இதெல்லாம் வைத்து அதனுடைய காலத்தை ஒரு பதினேழாம் நூற்றாண்டு அப்படின்னு கணிசமாக சொல்லலாம். கடலை ஒட்டி வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு மேடு போன்ற பகுதி, அதுவும் புராண காலத்திலே கந்தமாதன பர்வதம் அப்படின்னு ஒரு மலையாகவே அறியப்படும் பகுதி. அதன் மேலே தான் இந்த கோயில்ல முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கார். கடலின் அடியிலிருந்து புறப்பட்டு வளர்ந்து வரக்கூடிய மலை, அதனுடைய ஒரு பகுதி இந்த பிரகாரத்துல இந்த இடத்துல நீங்க பார்க்கிறீங்க. நவகிரகங்கள்ல நாலாவதாக இருக்கிறது ப்ரஹஸ்பதி, தேவர்களுக்கு குரு. அவருக்கு அதிதேவதையாக சொல்லப்பட்டிருக்கும் தெய்வம் சிவபெருமானுடைய தட்சிணாமூர்த்தி வடிவம். ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு பலன் குறைந்திருந்தாலோ அல்லது குரு பார்வை சரியாக இல்லாமல் இருந்தாலோ வக்கரமாக இருந்தாலோ தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகள்ல வழிபடணும். அந்த குரு பலன் அதிகமாக கூடியிருக்கக்கூடிய திருத்தலங்களும் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய தலங்கள்ல முதன்மையானது திருச்செந்தூர் திருத்தலம். முருகப்பெருமான் ஞான சாஸ்தாவாக பிரம்மசாஸ்தா வடிவத்திலே எழுந்தருளி இருக்கார். ஞான வடிவனான இந்த ஸ்கந்தனை வழிபட்டு இந்த தலத்தின் வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுதல் குரு கிரகத்தால ஏற்படக்கூடிய தோஷங்களையும் குறைகளையும் நிவர்த்தி செய்யும்னு நம்பப்படுது. எத்தனை பிழை செய்தாலும் மனம் திருந்தி அவன் முன்பாக வந்திருந்து மன்னித்து விடப்பான்னு வாய்விட்டு கதறி அழும் அடியார்கள் கரம் கொடுத்து தூக்கி அவர்களை நிறுத்தக்கூடிய கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாக விளங்குபவன் திருச்செந்தூர் ஆண்டவன். அந்த திருத்தலத்தில் இருந்து கொண்டு இந்த மகா ஸ்கந்த சஷ்டி விழாவின் ஐந்தாவது நாளான இன்னைக்கு வீரபாகுத்தேவர் தூது போன நிகழ்ச்சியை பார்க்க போறோம். முருகர் செந்திலூர் செந்தில் நகருக்கு வந்திருந்து இங்கே பாசறை அமைத்துக் கொண்டு நவவீரர்களோடு இருந்து சூரனுடைய பட்டணத்தை அழிக்கணும்னு வந்திருக்கார். ஆனா எல்லா தவறு செய்தவர்களுக்கும் கடைசி வரைக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்பாங்கல்ல, பெரியவங்களுடைய குணமே அதுதானே. அந்தபடி வீரபாகுத்தேவருக்கும் நல்ல புத்தி சொல்லி வீரபாகுத்தேவரை கொண்டு சூரனை திருத்த முடியுமான்னு பார்க்கிறார். வீரபாகுத்தேவர் இதற்கு முதல்ல ஒத்துக்கல. ஆனா அப்புறம் முருகன் சொல்லி, இல்ல வந்த உடனே அவரை சம்ஹாரம் செய்வது நமக்கு அழகில்லை, சூரன் ஆணவத்தாலே தெரியாமல் செய்கிறான், அறியாமை அவன் கண்ணை மறைத்திருக்கிறது, ஒரு முறை கடைசியாக ஒரே ஒரு முறை அவனிடத்தை நீ தூது போய் அவனுடைய குற்றங்களை எல்லாம் நாம் பொறுத்து மன்னித்து விடுவோம், ஆனால் அவன் தேவர்களுக்கு இழைத்த அந்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு தேவர்களை சிறைவிடுத்து விடும்படியாக கட்டளையாக சொல்லிவான்னு தூது அனுப்புறார். வீரபாகுத்தேவருடைய தூது மகாபாரதத்திலே கண்ணன் செய்தது போலும் ராமாயணத்திலே ஹனுமார் செய்தது போலும் சிறப்பாக பேசப்படும் தூது. வாக்கிலே வன்மையுடையவர்கள் தான் போர் முடி போருக்கு முன்னாடி தூதுக்கெல்லாம் அனுப்ப முடியும். வீரபாகுத்தேவர் நாவன்மையும் பெற்றிருந்தார். முருகனிடத்தே இருந்து உபதேசங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து போய் சிறையில் இருந்த இந்திரன் மகன் ஜெயந்தன் கிட்ட நடந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு சேகரித்துக்கிட்டு சூரனுடைய சபைக்கு போய் முருகனுடைய தூதுவனாக தான் வந்திருக்கும் நிகழ்ச்சியை சொல்லி முருகன் சொல்லி அனுப்பிய நல்ல உபதேசங்களை சூரனுக்கு சொல்லி அவனை திருத்த முடியுமான்னு பார்த்தார். ஆணவம் ஒரு இரும்பு திரை மாறி அது அவ்வளவு சீக்கிரமாக விலகிடாது, எவ்வளவு சொல்லியும் தீராது. இறுதியிலே போர்க்களத்திலே முருகனை சந்திப்பதாக சூரபத்மனும் சொல்லிவிட்டான். அந்த செய்தியை பெற்றுக்கொண்டு வீரபாகுத்தேவர் திருச்செந்தூருக்கு வந்து நடந்த விஷயங்களை எல்லாம் முருகனிடத்தே சொல்லுகிறார். முருகப்பெருமான் இனி பொறுக்க அவசியமில்லை, காரணமும் இல்லை, அவனுடைய ஆணவத்தை அழித்தாலன்றி நன்மை பிறக்காதுன்னு சூரனை சம்ஹாரம் செய்ய புறப்படுறார்.
இயலிசையில் உச்சித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. இயலிசையில் உச்சித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுளறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்களிடையறந்த திணை காவல் வனஜ குர மகளை வந்தித்து அணிவோனே. மயில் தகர்களிடையறந்த திணை காவல் வனஜ குர மகளை வந்தித்து அணிவோனே. கையிலை மலை அனைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. கையிலை மலை அனைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே.
ஆறு நாள் விழாவான இந்த மகா ஸ்கந்த சஷ்டி விழாவினுடைய கடைசி நாள் நாளைக்கு சூரசம்ஹார விழா. அந்த நிகழ்ச்சியை பற்றியும் அது திருச்செந்தூர்ல எப்படி கொண்டாடப்படுதுங்கிறத பற்றியும் திருச்செந்தூரினுடைய முக்கியமான வழிபாட்டு வடிவங்கள் என்ன என்னங்கிறத பற்றியும் நாளைய நிகழ்ச்சியில பார்க்கவிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.